ஐயப்பன் கோயிலுக்குள்ள பெண்கள் போகலாமா கூடாதா? இது ஒரு இது ஒரு இது ஒரு அரசியல், இது ஒரு பெரிய போராட்டம். இந்த வழக்கை போட்டது யாரு? பிரம்மகுமாரின்னு ஒரு பொம்பளை, ஒரு பெண்ணு. அது யாரு? ஜனசங்கில் இருக்கிற சங் பரிவாரில் இருக்கிறவருடைய மனைவி. போட்டது பாரதிய ஜனதா. வழக்கை போட்டதே ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் போடுது. தீர்ப்பு கொடுத்த மகராசன் யாரு? தீபக் மிஸ்ரா. அவரை நியமித்த பெருந்தகையில் யாரு? இந்த அரசு தான், பாரதிய ஜனதா. அவர் பதவியில் போகும்போது பெண்களும் உள்ள போய் வழிபடலாம்னு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டு போயிடுறாரு. கொடுக்க வச்சது யாரு? இவங்க தான். கொடுத்த பிறகு நீதிமன்றத்தினுடைய உத்தரவை நாங்கள் செயல்படுத்துறோம் அப்படின்னு அங்கே ஆளுகிற கம்யூனிஸ்ட் அரசு, பினராயி விஜயனுடைய அரசு, அது முயற்சிக்கும் போது ஆ உள்ள பெண்களை விடக்கூடாது போராட்டம் நடத்துறது யாரு? இவங்க தான். எப்படி? என்ன காரணம்? பெண்கள் உள்ள வரக்கூடாது ஒரு காரணம் சொல்லு. கோயில் புனிதமானது, சரி. அப்ப முருகன் கோயில் சிவன் கோயில்னா அது அது புனிதம் இல்லையா? வெங்கடாசலபதி கோயிலுக்கு எங்க பெண்கள்லாம் போய் கும்பிடுறாங்களா, அது புனிதம் இல்லையா? கெட்டு போகாதா? கோயில் புனிதமானதுதான், என் தாயை விட புனிதமானதா? பதில் இருக்கா? அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவர் அடிதொழ மறுப்பவர் மனிதர் இல்லை, மண்ணில் மனிதர் இல்லை என்று பாடியது பொய்யா? தாயில் சிறந்த கோயிலும் இல்லை என்று பாடியது பொய்யா? சொர்க்கத்தை எங்கே தேடுகிறாய்? உன் தாயின் காலடியில் இருக்கிறான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது பொய்யா? உலகத்தின் எல்லா செல்வங்களையும் ஒன்றாக திரட்டி தராசின் ஒரு தட்டிலும் தாயின் பேரன்பை ஒரு தட்டிலும் வைத்தால் தாயின் அன்பு இருக்கிற தட்டுத்தான் உயர்ந்திருக்குங்கிறான். அதுதான்டா உயர்வானதுங்கிறான். ஆணின் அனைத்து வெற்றிகளுக்கும் காரணம், ஆண்களின் எல்லா பெருமைக்கும் காரணம் பெண்கள் தான்கிறார் வியாசர். நான் இதுவரை பெற்ற வெற்றிக்கும் இனிமேல் பெறப்போகிற வெற்றிக்கும் என்னை பெற்று வளர்த்த என் தாய், நான் தெய்வமாக மதிக்கும் என் தாயே காரணம் என்கிறான் ஆபிரகாம் லிங்கன். என் தாயை விட புனிதமானதா கோயில்? கோயிலுக்குள்ளே ஒரு கருவறை இருக்கிறது, அது நாம் உருவாக்கியது. என் தாயிடத்தில் ஒரு கருவறை இருக்கிறது, அது நம்மையே உருவாக்கியது. எது புனிதமானது? கோயிலில் இருக்கிற கருவறை வெறும் செங்கலும் சாந்தும், என் தாயின் கருவறை ரத்தமும் சதையுமடா. என் தாயை விட புனிதமானதா கோயில்? என்ன கொடுமை இது? பேச விட மாட்டேங்கிறான் என்னைய. என்னடா புனிதத்தை கண்டுட்ட, தீட்டாயிரும். டே, இந்த வார்த்தை தான்டா தீட்டு. தீட்டின் பிள்ளைகள் தானடா நாம் எல்லாரும், அயோக்கிய பயல்களா.
வெளியில வந்தா தீட்டு, உள்ள இருந்தா கருமுட்டை. இது தெரியாதாடா அறிவு கட்ட மடையங்கிறான். தீட்டு தீட்டுன்னு பேசுகிறா. நான் என்ன சொல்றேன், நம்ம பெண்கள் அந்த கோயிலை தான் விட்டு தொலைவுமே. இங்க மகாலிங்கபுரத்தில் ஐயப்பன் கோயிலை போய் எங்க பெண்கள் கும்பிடுறாங்க, அது தீட்டாகாதா? இந்த ஐயப்பன் வேறையா? எப்படி இந்த ஐயப்பன் வேறையா? என்னது அவர் super star, little super star, இவர் எந்த என்ன உங்க பிரச்சனை? அப்புறம் அப்புறம் இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? அது அது வந்து ஐயப்பனுடைய பதி பிரதிவிரதம் கெட்டு போயிடும். ஐயப்பனுடைய இது கெட்டு போயிடும். என்ன கெட்டு போயிடும்? டேய், நீ எங்க பெண்களை அவமதிக்கிறியா, ஐயப்பனை அவமதிக்கிறியாடா? என்ன உங்க கணக்கு? ஐயப்பனுடைய பதிவிரதம் கெட்டு போயிரும்னா நீ அவ்வளவுதான் ஐயப்பனை மதிப்பிடுறியா? எப்படி கேட்டா பக்தர்கள் மனது கெட்டு போயிடும். அவன் என்னடா பக்தன், அவன் என்ன பக்தன்? இங்க பாரு, மாலை போட்டு முப்பது நாள் விரதம் இருக்கும்போது வீட்டுல அம்மாவை பார்க்கும்போது கெடாத விரதம், பொண்டாட்டியை பார்க்கும்போது கெடாத விரதம், பெத்த பிள்ளைகளை பார்க்கிற போது கெடாத விரதம், கூட பிறந்த அக்கா தங்கச்சியை பார்க்கிற போது கெடாத விரதம். எப்படி இருக்கு, எப்படி இருக்கு பாருங்க. அதாவது வீட்டுல இத்தனை பெண்களை பார்க்கிற போது கெடாத விரதம், காட்டுல பெண்களை பார்த்தவன கெட்டு போம்னா அவன் பக்தன் இல்லடா, காம பித்தன். இவங்களை இவங்களை ஒழிக்காம நீ எப்படி நாடு நல்ல நாடு படைப்ப? எப்படி நல்ல நாடு படைப்ப? பாலியல் வேறுபாடற்ற பெண்ணிய விடுதலை கேட்கிறோம்டா நாங்க. கோயிலுக்குள்ள என் குல பெண்கள் வருவதாலே புனிதம் கெட்டு போய் விடும் என்றால் அது கோயிலே இல்லடா, குட்டிய சொல்ற. ஏதோ ஒரு ஐதீகம் வச்சிருக்காங்க. என்ன ஐதீகம்? சில பேர் ஐதீகம். என்ன ஐதீகம்? உட்காரு பேசு. என்ன ஐதீகம்? இங்க வா. என்ன ஐதீகம் அது? ஒரு ஒரு கோமாளி பயலுக கூட்டத்துக்கிட்ட சிக்கிக்கிட்டு நம்ம படுற பாடு அப்பா தாங்க முடியல. உங்கமா வருது. என்ன செய்யறது? வேலை ரொம்ப இருக்கு, பயணம் ரொம்ப தூரத்தில் இருக்கு, கொஞ்சம் பொறுமையா போக வேண்டியது இருக்கு. வரக்கூடாதுன்னு தான் பெண்கள் வரக்கூடாது. சரி வச்சுக்க, நீ வச்சுக்க. சரி ஆண்களா போய் கும்பிட்டு என்னதான்டா சாதிச்சீங்க நீங்க?
என்ன பண்ணிட்டிய? எங்க ஐயா வைரமுத்து அவர்கள் எழுதுன மாதிரி பாரதத்தின் மூன்று பக்கம் கடல் இருக்கு, நாலு பக்கம் கடன் இருக்குன்னு. இதை தவிர உன் நாடு சந்தி சாதிக்கல, பிச்சைக்கார பைய கூட்டமாய் போச்சு. என்னத்தை பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? பெண்ணை போற்றாத, பெண்களை கொண்டாடாத ஒரு தேசத்திற்கு எந்த பெருமையும் கிடையாதடா. என்ன கொடுமையா இருக்கு, கொடுமையா இருக்கு. யோசிச்சு பாருங்க. உலகத்துல நியூசிலாந்து தான் அருமையான நாடுங்கிறான். தூய்மையா இருக்கு, ஒழுக்கமா இருக்கு, ஊழல் லஞ்சம் குறைவு இல்லாம இருக்கு, நல்ல நிர்வாகம் இருக்குங்கிறான். அதுக்கு காரணம் சொல்றான் பாருங்க, அந்த நாடு பெண்களை மிக உயர்வாக மதிப்பதுதான் இதுக்கு காரணம்ங்கிறான். இந்த அயோக்கிய பெண் அப்படியா? என்ன புனிதம் வச்சிருக்க நீ? எட்டு வயசு பிள்ளை ஆசிபாவை எட்டு பேர் சேர்ந்து வன்புணர்ச்சி செய்து கொன்னுட்டான் கோயிலுக்குள்ள. கோயிலுக்குள்ள கொன்னுட்டான். அதுல ஆசிபாவின் அப்பா சொன்னதுதான், நினைச்சு பாருங்க, எல்லா இடமும் தேடினோம், அந்த கோயில் புனிதமானது, அங்க இந்த மாதிரி நடக்காதுன்னு அதை நாங்க தேடலைன்றார். எப்படி இருக்கு? அந்த கோயிலுக்குள்ள எட்டு வயசு பிஞ்சு குழந்தைய கற்பழிச்சு கொன்னுட்டான். கையை உடைச்சு காலை உடைச்சு. எப்படி எப்படி இருக்கு? இந்த மனநிலை கொண்ட மிருகங்கள் வாழ்கிற நாட்டுல நீ என்னடா புனிதம் பேசிட்டு இருக்கிற நீ? இந்த கோயிலுக்குள்ள பெண்கள் போகக்கூடாது என்று போராடுகிற இந்த பெண்ணியவாதிகள், புரட்சியவாதிகள், இந்த ஆசிபாவின் கொலைக்கு ஒரு கண்டனம், ஒரு போராட்டம். அம்மா வயதை ஒத்த ஒரு பெண்மகளை பீகார்ல நடுவீதியில் நிர்வாணப்படுத்தி அடிச்சு விரட்டானடா. நீ வாய்களையே பாரத மாதாக்கு ஜெயன்னு சொல்லிட்டு இருக்கேடா. உலக அரங்குல உன் நாடு தலை குனிதடா. இதை தடுக்க துப்பு இல்ல. என்ன பெண்களை மதிக்கிறீங்க? கொடுமை. இது இப்படி ஒரு கேடுகட்ட அரசியலை செய்யறது இவங்க தான். செத்து போய் கிடக்குறான், நாட்டில் பாதி அழிஞ்சு போச்சு, மரங்கள் எல்லாம் விழுந்து கிடக்கு, பார்க்க வர வீட்டை விட்டு வெளியில வரல, இதய உடஞ்சி போய் கிடக்குறான்.
இந்திய அரசுன்னு ஒன்று இருக்குது. அது எதுக்கு இருக்குது? இப்போ சொல்றாரு பாருங்க, பதினஞ்சாயிரம் கோடி முதலமைச்சர் கேட்கிறாரு, அது இரநூறு கோடி தர்றேங்குது. இது தருமா தராதா? போர் வீரர்கள் போர்க்களத்தில் செத்து கிடப்பது போல மரங்கள் விழுந்து கிடக்கு. ஒரே நாளில் நம் மக்களை, மொத்த மக்களையும் பிச்சைக்காரர்களை மாத்திட்டு போயிட்டது இயற்கை. அதுதான் தந்துச்சு, அதுவே அழிச்சிருச்சு. இருந்து மீளணும். போர்ல எப்படி ஈழம் அழிஞ்சதோ மறுபடியும் மீள் குடியேற்ற குடியேற்ற நம்ம போய் பொட்டல்ல மறுபடி குடியேறினது மாதிரி இப்ப தஞ்சை மண்ணில் நம்ம மக்கள் மறுபடியும் போய் குடியேறணும். இந்த சூழல்ல நின்று கொண்டிருக்கிறோம். அதான் ஒரு தம்பி எழுதிருந்தான், இனிமே புயலுக்கு பேர் வைக்கும்போது கஜா குஜாலாம் வைக்காம மோடின்னு வச்சு விடுங்க, அது வெளிநாட்டுக்கு போயிடும், நம்ம நாட்டு மக்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காதுன்ட்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.